இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வருகிற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய சினிமா ஸ்டார்ஸை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். விருதுநகர் தொகுதியில திமுக கூட்டணியில காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்க தாகூர் அவர்கள் வந்து நிக்கிறாரு. பிஜேபி சார்பா ராதிகா அவர்கள் வந்து நிக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில தேமுதிக சார்பா விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து நிக்கிறாரு. இதுல ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா சினிமா ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்காங்க. அதாவது ராதிகா அவர்களும் விஜய பிரபாகரன் அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் இந்த தொகுதியில நிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதிகா அவர்கள் வந்து இந்த தொகுதியில நிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் டேட் வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, எங்க கட்சி சார்பா புதுமுக வேட்பாளர்களுக்கு இந்த தேர்தலில் நாங்க வாய்ப்பு கொடுப்போம், இப்ப நான் வந்து நேரடியா போட்டியிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூழல் மாறி கவர்னர், மத்திய அமைச்சர், சோ இவங்கெல்லாம் கொண்டு வந்து தொகுதியில இறக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருமே வந்து கோவை தொகுதியில போட்டியிடுறாரு. சோ இவங்க கிட்ட வந்து அட்ராக்டிவான வேட்பாளர்கள் இல்லாதனால ராதிகா அவர்களை வந்து இந்த தொகுதியில நிக்க வச்சா, ஏன்னா இவங்க ஒரு ஆக்டரு அப்படின்றதுனால இது மூலியமா வந்து வாக்குகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இதனாலதான் வந்து இவங்களுக்கு இந்த தொகுதியில வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பல தரப்புல இருந்து சொல்றாங்க. அடுத்ததா விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து இந்த தொகுதியில நிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி தேமுதிக அதிமுக கூட்டணியில இந்த தொகுதியில நின்று விஜயகாந்த் அவர்கள் வந்து ஜெயிச்சிருந்தாரு. சோ விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த தொகுதியில ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குன்னே சொல்லலாம். சோ விஜயகாந்தோட மகனான விஜய பிரபாகரனை இந்த தொகுதியில நிக்க வச்சா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்காக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்து இந்த தொகுதியை கேட்டு வாங்கினதா சொல்லப்படுது. இந்த தொகுதி யாருக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த கால தேர்தலில் அதிமுக 12 முறை ஜெயிச்சிருந்தாங்க, திமுக 8 தடவை ஜெயிச்சிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா அதிமுகக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு சாதகமான தொகுதியா தான் இருக்கு. ஏன்னா இவங்க தான் வந்து அதிக முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. 2019ல காங்கிரஸ் வின் பண்ணியிருந்தாங்க. காங்கிரஸ் வின் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2019ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சசிகலா, சோ இவங்க எல்லாமே வந்து தனித்தனியா இருந்ததுனால அது ஒரு இரட்டை கட்சியா இருந்தது. அந்த நேரத்துல அதிமுகவுடைய வாக்குகள்லாம் பிரிஞ்சு காங்கிரஸுக்கு சாதகமா அமைஞ்சது. அதனால வந்து 2019ல காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப ராதிகா அவர்களுக்கும் விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் இந்த தொகுதியில எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதிகா அவர்கள் வந்து தேர்தலை முன்னிட்டு நிறைய பிரச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுமே வந்து நிறைய பேர் கூட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஆக்டர் அப்படின்றதுனால பொதுமக்கள்லாம் கூடலாம், ஆனா ஓட்டுன்றது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான் அப்படின்னு சொல்லி பல தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த தடவை வந்து தேமுதிகவை சேர்ந்த விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அவரு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து ஆல்ரெடி இங்க நின்று ஜெயிச்சிருக்காரு. ஸோ அவரோட அனுதாப ஓட்டுகள்லாம் வந்து இவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பல தரப்புல இருந்து சொல்றாங்க. அடுத்ததா சினிமா ஸ்டார் வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் வசந்த் அவர்கள் தான். இவர் பாத்தீங்கன்னா சென்னை 6,00,028, நாடோடிகள், தோழா, வேலைக்காரன் இந்த மாதிரி நிறைய படங்களை வந்து நடிச்சிருக்காரு. இப்போ அவர் கன்னியாகுமரி தொகுதியோட சிட்டிங் எம்பியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம மறுபடியும் இந்த தொகுதியில போட்டியிடுறாரு. விஜய் வசந்த் அவர்கள் எப்படி எம்பி ஆனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2019 தேர்தலில் விஜய் வசந்த் அவர்களுடைய அப்பாவான வசந்தகுமார் அவர்கள் தான் வந்து போட்டிட்டு இருந்தாரு. அவரை எதிர்த்து வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து போட்டிட்டு இருந்தாங்க. இதுல வந்து வசந்தகுமார் அவர்கள் தான் வந்து வின் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்துல அவர் இறந்துட்டாரு. இந்த தொகுதியில இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்ப வசந்தகுமாருடைய மகனான விஜய் வசந்த் அவர்கள் தான் வந்து போட்டிட்டு இருந்தாரு. மறுபடியும் அவரை எதிர்த்து போட்டிட்டு இருந்தது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அப்ப பாத்தீங்கன்னா விஜய் வசந்த் அவர்கள் வந்து ஜெயிச்சிருந்தாரு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாத்தீங்கன்னா வசந்தகுமார் அவர்களுடன் போட்டியிடும் போது கிட்டத்தட்ட அவங்களோட வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேல இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் வசந்த் அவர்களோட போட்டி போடும்போது அது 1 லட்சமா குறைஞ்சிருக்கு. இப்ப இந்த தொகுதியில மறுபடியுமே 2 பேரும் நிக்கிறதுனால இவங்க 2 பேருக்கு கடுமையான போட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் வசந்த் அவர்களுடைய செல்வாக்கு இந்த தொகுதியில எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த 2 வருஷமா வந்து இந்த தொகுதிக்காக நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராரு. சோ இந்த தடவை வந்து மறுபடியுமே வந்து விஜய் வசந்த் அவர்கள் வந்து ஜெயிக்கிறதுக்காக வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லி பல தரப்புல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த 3 சினிமா ஸ்டார் வேட்பாளர்கள்ல உங்களோட ஃபேவரட்டான வேட்பாளர்கள் யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.